இந்த சைட்டானது தஞ்சாவூரில் பண்ணியிருக்கோங்க, தளவாய்ப்பாளையம் அப்படிங்கிற இடத்துல. கன்சியூமரோட வேண்டுகோளுக்கு இணங்க இங்கே நம்ம யூஸ் பண்ணியிருக்கிறது மூணுக்கு மூணு ஸ்கொயர் பைப்பு. இந்த மாதிரியான நம்ம பெரும்பாலும் ஸ்ட்ரக்சர் போடும்போது சி செக்ஷன் யூஸ் பண்ணுவோம். இங்கே இவங்க கேட்டதுனால ஃபுல்லாக ஜிஐயில் மூணுக்கு மூணு சைஸ் போட்டிருக்கோம். மேலே பார்த்தீங்கன்னு சொன்னால் பர்லின் டிராஃப்ட் இருக்கு இல்லையா, அதெல்லாம் ரெண்டுக்கு ரெண்டு சைஸ் போட்டிருக்கோம். இங்கேயும் அதானி பைஃபேஷியல் பேனல் தான் யூஸ் பண்ணியிருக்கோம். நாலு நம்பரு, ரெண்டு குளோர் பிளான்ட் அது நாலு நம்பர் யூஸ் பண்ணியிருக்கோம். கீழே காங்கிரீட்லாம் போட்டு ரெடி பண்ணியிருக்காங்க பாருங்கள், பக்காவாக ரெடி பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் பிரிச்சுட்டு பூசி ரெடி பண்ணணும். ரைட், ஓகேங்க. இது போன்று தெளிவான அழகான கன்சியூமரோட இந்த இடத்துல இன்னொரு விஷயத்தை கவனிக்கலாம். இந்த இடத்துல ஹைட் பார்த்தீங்கன்னா ஏழு அடி ஆறு அடி ஹைட் இருக்கும். இது இது ரெண்டும். இந்த கடைசி கால் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஹைட் கூட இருக்கும். காரணட்டாக்கா இந்த ஃப்ளோருக்கும் இந்த ஃப்ளோருக்கு இடையில ஒரு ரெண்டு அடி ரெண்டு அடி டிஃப்ரென்ஸ் இருக்குது. ஸோ ஹைட் ஏற்றிருக்கும் பாருங்கள். இது போல் உங்கள் வீட்லேயும் சோலார் பேனலானது அமைத்து மின்சார பில்லை குறைக்கணுன்னா நம்மளை கான்டாக்ட் பண்ணுங்கள். நாங்களே நேரடியாக உங்கள் வீட்டுக்கு வந்து உங்களோட இடத்துக்கு தகுந்த மாதிரி பக்காவாக பிளான் பண்ணி ஸ்ட்ரக்சர் ஸ்டடி பண்ணி இது போல் அமைச்சு உங்கள் பில்லை காலி பண்ணிவிடுவோம். ஓகேவா?